ஆறு தாமரையில் அவதரித்த ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்த்தெடுத்த கார்த்திகேயனை பற்றிய ஒரு கவித்துவம். கார்த்திகை பெண் நிதர்த்தினி. கையெடுத்து கும்பிடுவோம் கந்தசாமி பிறந்த நாளு, தடாகத் தாமரையில் தவழ்ந்திடும் பிள்ளை ஆறு. கார்த்திகை பெண்ணம்மா கந்தசாமி பணிப்பெண்ணம்மா, நிதர்த்தினி எனது பெயரம்மா, நானு நித்திய வேதத்தின் தாயம்மா. நெற்றியில் முத்தமிட்டு நித்திரையில் தாளாட்ட, முத்து மாலை தான் போட்டு இளந்தளிரே உன்முகம் பார்க்க, ஒரு அன்னையானேன் உன்னை வளர்க்கும் அன்னையானேன். இளந்தளிரே உன்முகம் பார்க்க அன்னையானேன். கையெடுத்து கும்பிடுவோம் கந்தசாமி பிறந்த நாளு, தடாகத் தாமரையில் தவழ்ந்திடும் பிள்ளை ஆறு. கார்த்திகை பெண்ணம்மா கந்தசாமிக்கு பணி பெண்ணம்மா, அபரகேந்தி எனது பெயரம்மா, ஆறுமுகன் வளர்ப்பு தாயம்மா, அள்ளி அள்ளி தூக்குவேன் ஆனந்தமாய் கொஞ்சி விளையாடுவேன். நான் வணங்கும் தெய்வமே என் மடியில் தவழ்ந்து ஆடுமே. நான் வணங்கும் தெய்வமே என் மடியில் தவழ்ந்து ஆடுமே. அள்ளி அள்ளி தூக்குவேன் ஆனந்தமாய் கொஞ்சி விளையாடுவேன். நான் வணங்கும் தெய்வமே என் மடியில் தவழ்ந்து ஆடுமே. அள்ளி அள்ளி தூக்குவேன் ஆனந்தமாய் கொஞ்சி விளையாடுவேன். கார்த்திகை பெண்ணம்மா கந்தசாமி பணி பெண்ணம்மா, மேகேந்தி எனது பெயரம்மா, மேகமாய் குளிர்விப்பேன் நானம்மா. செந்தாமரையில் சிரிக்கும் முல்லையே, சிரிக்க பூக்கும் செந்தாமரையே, சீராட்டும் அன்னையாய் சிறப்பு பெற்றேனே. நீராட்ட அன்றோ பிறப்பாய் வந்தேன், உன்னை குளிர்வித்து நீராட்ட அன்றோ குளிர் மேகமாய் பிறந்து வந்தேன், மேகந்தியாய் வாழ்ந்து வந்தேன். கார்த்திகை பெண்ணம்மா கந்தசாமிக்கு பணி பெண்ணம்மா, வர்தயேந்தி எனது பெயரம்மா, முருகனின் வளர்ப்புத்தாய் நானம்மா.
பால் சோறு தான் எடுத்து பசி போக்கிட தினம் கொடுத்து, பருப்பும் நெய்யும் தான் கலந்து பச்சரிசி பொங்கல் தான் சமைத்து நித்தமும் நிவேதனம் கொடுப்பேன். நிம்மதியாய் நித்திரை பெற்றிடுவான் கார்த்திகேயன், நிம்மதியாய் நித்திரை பெற்றிடுவான். கார்த்திகை பெண்ணம்மா கந்தசாமிக்கு பணி பெண்ணம்மா, அம்பா எனது பெயரம்மா, ஆறு பேரில் ஒருவர் நானம்மா. தொட்டில் ஆட்டிடுவேன் தோக மயிலை ஆடையென உடுத்திடுவேன். வெயில் முகம் காட்டாமல் கடம்ப மர நிழலில் தொட்டில் ஆட்டிடுவேன். வாசனை திரவியம் பூசிடுவேன். வார ஏழு நாட்களுக்கும் வரிசையாக திரவியம் ஒன்று சேகரிப்பேன். அழகன் முருகனை அலங்கரிப்பேன். என் ஆயுளை அவனுக்கே அர்ப்பணிப்பேன். அழகன் முருகனை அலங்கரிப்பேன். என் ஆயுளை அவனுக்கே அர்ப்பணிப்பேன். கார்த்திகை பெண்ணம்மா கந்தசாமிக்கு பணிப்பெண்ணம்மா, துலா என்பது எனது பெயரம்மா, தூய உள்ளம் எனது உருவமம்மா. பிள்ளை பாசம் தேடுவருக்கு உள்ளத்தின் பாசம் நான் கொடுப்பேன். கையில் குழந்தை இல்லாதவருக்கும் கருவில் சிசு வளர வரம் கேட்பேன். பச்சிளம் பிள்ளை மடி தவளவே பாலகுமாரனை பிரார்த்திப்பேன். முருகனிடம் உரிமையோடு நான் உரைப்பேன். வளர்த்தவள் என்று நான் இருந்தாலும் அழைத்தவர் அன்னையாகும் ஸ்தானம் கொடு என்று முருகனிடம் உரிமையோடு நான் கேட்பேன். அன்னை மடி அமர்வது போல அழைத்தவர் மனதில் ஆனந்தம் கொடு. வளர்த்த இன்பம் வாழ்வில் கொடுத்தாய், ஈன்ற இன்பம் எப்போது கொடுப்பாய்? முருகனே, வளர்த்த இன்பம் வாழ்வில் கொடுத்தாய், ஈன்ற இன்பம் எப்போது கொடுப்பாய்? கார்த்திகை பாலனே, எடுத்தவர் என்று ஒதுக்கிவிடாதே. ஈன்றவர் பாசம் இல்லாது போனாலும் எடுத்த யசோதைக்கு இவ்வையகம் புகழ வாழ்வு கொடுத்தான் வாசுதேவ கண்ணன் உனது மாமன். வளர்த்த எங்களை வையகம் புகழ வேண்டாம், வளர்ந்த பிள்ளை உன்னை புகழ்ந்தால் போதும் என்று வேண்டினாள் துலா என்னும் கார்த்திகை பெண்ணானவள், தூய அன்னையானவள், துலா என்னும் கார்த்திகை பெண்ணானவள்.